காந்திபுரம் பகுதி கழகம் ஆட்டோ சங்கம் அணி சார்பில் டாடாபாத் 7வது வீதி பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அருகில் திமுக இந்தியா கூட்டணியின் நாடாளுமன்ற தேர்தலில் 40/40 வெற்றி விழா மற்றும் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு நடைபெற்ற கழக கொடியேற்று விழா, தொழிற்சங்க கொடியேற்று விழா, அன்னதானம் வழங்கும் விழாவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் தொழிற்சங்க கொடியை ஏற்றினார். பின்னர் பொதுமக்கள், ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் காந்திபுரம் பகுதிச் செயலாளர் ஆர்.எம். சேதுராமன், மாநகர் மாவட்ட ஆதிதிராவிடர் நலக்குழு அமைப்பாளர் டெம்போ சிவா, மாநகர் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் கராத்தே அர்ஜுனன், விவசாய தொழிலாளர் அணி பி. சுரேஷ், மாநகர் மாவட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கம் எஸ்.ஜே. சம்பத், பழனிசாமி, ரா. பாலு, சரவணன், முரளி, ராமசாமி, ரங்கநாதன், ஆர்.எம். சுந்தரம், குணசேகர், ஹென்றி, விஜயகுமார், சதீஷ்குமார், ஜெயசாம்ராஜ், பாலு, மணி, எஸ். சகாயம், சகாயராஜ், we. Mani, A. Mani, N. Sivakumar, Saravanan, Somasundaram, Suresh Kumar, Murthy, John, Patteeswaran, கழக நிர்வாகிகள், தொமுச நிர்வாகிகள், ஆட்டோ தொழிலாளர்கள், கழக தொண்டர்கள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் தொமுச எஸ்.கே. ராஜபாண்டியன் நன்றி கூறினார்.